கரூர் சம்பவத்தில் தவெக தலைவர் விஜய்க்கு ஆதரவாக பேசியதால் திமுகவினர் தன்னை வசை பாடியதாக நாஞ்சில் சம்பத் தெரிவித்துள்ளார். திராவிட இயக்க பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முன்னிலையில் நேற்று அக்கட்சியில் இணைந்தார். இது தொடர்பாக சென்னை ஆழ்வார்பேட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நீயும் முதல்வராகலாம் என்ற புத்தகத்தை விஜயிடம் வழங்கி தன்னை தவெகவில் இணைத்துக் கொண்டதாக கூறினார். கரூர் விவகாரத்தில் விஜய்க்கு ஆதரவாக பேசியதால் அண்ணா அறிவாலயத்திலிருந்து கடுமையான வசை சொற்கள் வந்ததாக குறிப்பிட்டார். திமுக கூட்டங்களில் தன்னை புறக்கணித்ததாகவும் தெரிவித்துள்ளார்.
அறிவாலயத்திலிருந்து எனக்கு காது கொடுத்து கேட்க முடியாத அளவிற்கு வசை சொற்களால் என்னை வசை மாறி பொழிந்தார்கள். என்னை திட்டமிட்டு நிராகரித்தார்கள்.
கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்புகள் மறைந்து தவெக தலைவர் விஜயை சந்தித்த பிறகு புதிதாக பிறந்தது போல் இருந்தது என்று நாஞ்சில் சம்பத் கூறினார். திராவிட கட்சியின் நீட்சியாகவே தமிழக வெற்றிக் கழகத்தை பார்ப்பதாக குறிப்பிட்டார். திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து விஜய் பேசாமல் இருப்பதே நல்லது எனவும் நாஞ்சில் சம்பத் தெரிவித்தார்.
கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்புகள் காயங்களிலிருந்து விடுபட்டவனாக என்னை உணர்கிறேன். இன்று தம்பி விஜயை சந்தித்த பொன் வேளையிலிருந்து புதிதாய் பிறந்ததைப் போல எண்ணி நான் பூரிக்கிறேன்.